அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா வமசாக்கின தொய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத்தி அத்ன் வ ரிதுவானு மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அஸீம். அமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். முஃமினான ஆண்கள் பெண்கள் அவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான். சுவனங்கள் இருக்கின்றன. அந்த சுவனங்களுடைய அடிப்பகுதியில கீழ்ப்பகுதியில ஆறுகள் ஓடியவாறு இருக்கிறது. இதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நிரந்தரமான அந்த சொர்க்கத்தில மனம் கமழும் இருப்பிடங்கள் அவர்களுக்கு இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் மேலானதாக இருக்கிறது, பெரிதானதாக இருக்கிறது. அதுதான் ஒரு மகத்தான வெற்றியாக இருக்கிறது என்று அல்லாஹ் எழுபத்தி இரண்டாம் வசனமாக சூரத்து தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே பதிவு செய்திருக்கிறான். நேற்றைய தினம் மூமினான ஆண்கள் பெண்களுக்கான அந்த இலட்சணங்கள் என்ன, அடையாளங்கள் என்ன, அந்த ஆறு பண்புகள் என்ன என்பதை மேலே காணும் எழுபத்தி ஓராம் வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அத்தகைய அந்த மூமினான ஆண்கள் பெண்களுக்கு அல்லாஹ் வாக்களிப்பது என்ன என்பது பற்றி, இந்த இறை வாக்கு பற்றி இன்றைக்கு அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். அத்தகைய அந்த மூமினான ஆண்கள் பெண்களுக்கு அல்லாஹ் வழங்குகிற வாக்குறுதி, உண்மையான வாக்குறுதி என்னவென்று கேட்டால், மறுமையிலே அவர்களுக்கு சுவனங்கள் இருக்கு. அந்த சுவனங்களுடைய கீழ்ப்பகுதியிலே அழகிய ஆறுகள் ஓடியவாறு இருக்கும். தேனாறு, பாலாறு போன்ற ஆறுகள் ஓடியவாறு இருக்கும். அதிலே அந்த சுவனவாசிகள் அருந்தியவாறு இருப்பார். சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள் காலமெல்லாம் அங்குதான் இருப்பார்களே தவிர அதற்கு பின்பு அந்த பாக்கியம் அவர்களை விட்டும் பறி போய்விடாது. அதை அவர்கள் இழந்து விட மாட்டார்கள். என்றும் அந்த சுவன பாக்கியங்களிலே நீடித்து நிலைத்திருப்பார்கள். அவர்களுக்கு மசாக்கின தொய்யிபா, மனம் கமழுகின்ற இருப்பிடங்கள் இருக்கின்றன. மஸ்கன் என்றால் இருப்பிடம், வசிப்பிடம், புகலிடம் என்றெல்லாம் அதற்கான பொருள் இருக்கிறது, இருக்கின்றன. ஜன்னாத்தி அதின் என்றால் நிரந்தர சுவனம். யா அல்லாஹ் அதின் ஜன்னத்தை தா என்று கேட்பார்கள். அதின் என்றால் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய ஜன்னத்.
அப்படிப்பட்ட அந்த ஜன்னாத்திலே அவர்களுக்கு மசாக்கின தொய்யிபா இருக்கிறது. இதை தாண்டி அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அவர்களுக்கு கிடைக்கும். அது மகத்தான வெற்றி என்று நாம் பார்க்கிற போது இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட இன்பங்களை நாம் சுவைத்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இவற்றை தாண்டி ஈடு இல்லாத இன்பங்கள் மறுமை நாளிலே சுவனபதியிலே இருக்கிறது. அவற்றை அடைகின்ற இலக்கோடு முஸ்லிம்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டியிருக்கிறது. நாம் நம்பி வாழ்கிறோம். கபருடைய வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. நாம் அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும். அடுத்து கேள்வி கணக்கு இருக்கிறது. நம்முடைய கைகளில் ஆமால் நாமா வழங்கப்படும் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடந்துதான் நாம் நாம் சுவனபதியை அடைய முடியும் என்கின்ற அந்த அகீதா, அந்த பரிசுத்தமான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை வெறும் நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் போதாது. அந்த பாக்கியங்களை கிடைப்பதற்கு, சுவன பாக்கியங்களை கிடைப்பதற்கு நம்மால் இயன்ற அந்த முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்கிற போது அல்லாஹ் வாக்களிக்கிறான், உங்களுடைய முயற்சி ஒருபோதும் வீணாகாது, தோல்வியாகாது, உங்களுக்கு நான் வாக்களித்ததை வழங்குவேன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். முக்கியமான ஒரு விஷயம், சுவனபதி கிடைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ரிதுவானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய திருப்பொருத்தம் மிக மேலானதாக இருக்கிறது. மறுமை நாளிலே சுவனவாசிகளிடத்திலே அல்லாஹ் கேட்பான், இந்த சுவனத்திலே உங்களுக்கு கிடைக்கிற இந்த இன்பங்கள், இதன் மூலமாக நீங்கள் திருப்தி அடைந்திருக்கிறீர்களா என்று கேட்பான். உங்களுக்கு பொருத்தம் கிடைத்திருக்கிறதா என்று கேட்பான். சுவனவாசிகள் பதிலுரைப்பார்கள், யா அல்லாஹ், எவருக்கும் வழங்கிடாத பேர் இன்பங்களை நீ எங்களுக்கு வழங்கியிருக்கிற போது நாங்கள் திருப்தி அடையாமல் இருப்போமா, நாங்கள் சந்தோஷப்படாமல் இருப்போமா என்று அவர்கள் மனம் பூரித்த நிலைமையிலே இந்த பதிலை சொல்வார்கள். இதைவிட ஒரு சிறந்த பாக்கியத்தை தரவா என்று அல்லாஹ் கேட்பான். ஆச்சரியப்பட்டு போவார்கள், அதிசயத்து போய்வார்கள். என்ன, இவ்வளவு பேரின்பங்களுக்கு மேலாக ஒரு பெரும் பாக்கியம் இருக்கிறதா? அது என்ன பெரும் பாக்கியம்? ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். ஆம், நான் என்னுடைய திருப்பொருத்தத்தை உங்களுக்கு வழங்கிவிட்டேன், நான் உங்கள் மீது முழு திருப்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த பேரானந்தம், அலாதியான ஒரு சந்தோஷம், அதற்கு ஈடு இணையே கிடையாது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமே கிடைக்கிறது என்றால் ஆயிரம் ஆயிரம் இன்பங்கள் நம்முடைய காலடியில இருந்தாலும் கூட சுகங்கள் சுகந்த பொருள்கள் இருந்தாலும் கூட ஏக இறைவனுடைய திருப்தி என்பது மேலானதல்லவா? சொல்லப்போனால் அல்லாஹ் சொல்கிறான், ரிதுவானும் மினல்லாஹி அக்பர் வதாலிக்க உவல் ஃபௌசுல் அதீம் என்கிறான். அதுதான் மகத்தான வெற்றி என்கிறான். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்திலே, இந்த பூ உலகத்திலே பார்க்கிறோம், சில விஐபிகளை காண்பதற்கு, சில நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு, சில மேல் அதிகாரிகளை பார்ப்பதற்கு மக்கள் முண்டியடித்து செல்வதை பார்க்கிறோம். அவர்களிடத்திலே கையெழுத்து வாங்குவதற்காக வேண்டி பெரும் முயற்சி எடுத்துக்கொள்வதை பார்க்கிறோம். நம்முடைய ஊருக்கு உதாரணமாக ஒரு ஏ ஆர் ரஹ்மான் வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், மக்கள் எல்லாம் அங்கே நிற்பார்கள். அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும், அவர் நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும், அவரிடத்திலே நாம் கையொப்பம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் சில பேர் ஆசைப்படுவார். இந்த திருப்தி எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது? திருப்தியிலேயே மிகப்பெரிய திருப்தி எதுவென்று கேட்டால் இறைவனுடைய திருப்தி நமக்கு கிடைக்க வேண்டும், படைத்த ரப்பனுடைய திருப்தி கிடைக்க வேண்டும். எத்தனையோ பேரை பார்க்கிறோம், நாம் பெயர் குறிப்பிட்ட அந்த நபராக இருந்தாலும் கூட அவருக்கும் அந்த ஈமான் இருக்கத்தான் செய்கிறது. அவரும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு பொருத்தத்தை பெறுகின்ற அந்த இதய வேட்கை அவருக்கு இருக்கத்தான் செய்யும். எனவே நாம் யாரை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறோம், பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த இறைவனை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவனுடைய திருப்தி கிடைத்து விட்டால், அவனுடைய சந்தோஷம் கிடைத்து விட்டால் ஈடு இணையே கிடையாது. குடும்பத்திலே பார்க்கிறோம், நம்முடைய மனைவி நம் மீது திருப்தி கொண்டிருக்கிறாரா, நாம் அவர்கள் மீது திருப்தி கொண்டிருக்கிறோமா? ஒரு கம்பெனியில வேலை செய்கிறோம், முதலாளி நம் மீது திருப்தி கொண்டிருக்கிறாரா, நம் மீது அவர் கோபப்பட்டு விடக்கூடாதே. இது எல்லாம் வேண்டியதுதான், இதை மறுப்பதற்கில்லை, நிராகரிப்பதற்கில்லை. ஆனால் அல்லாஹுடைய திருப்தி மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதை பெறுவதற்கு நாம் பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த வார்த்தைகளை பேசும்போது இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்வான், இனி நான் உங்கள் மீது அதிருப்திப்படவே மாட்டேன், இனி நான் உங்கள் மீது கோபப்படவும் மாட்டேன் என்று ஒரு வார்த்தையை சொல்வான். மாஷா அல்லாஹ், இது ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? இதைத்தான் அந்த சுவனவாசிகளை பார்த்து கேட்கிறான், நீங்கள் இந்த ஈடு இல்லாத எண்ணற்ற இன்பங்களை அடைந்திருக்கிறீர்கள், அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றிருக்கிறீர்கள், நான் உங்களை பொருந்து கொண்டு விட்டேன் என்று சொல்லுகிற போது அவர்கள் அப்படியே மெய் சிலிர்த்து போவார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த பாக்கியங்கள் நம் எல்லோருக்கும் கிடைக்கும். அந்த ஏக இறைவனுடைய அந்த ரிதுவானும் அல்லாஹி அக்பர் என்கின்ற அந்த இறை பொருத்தம் இருக்கிறதே, நம் பெற்றோர், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தோம் என்றால் தான் அல்லாஹ் நம்மை நல்வழிப்படுத்துவான், நேரான வழியிலே கொண்டு சேர்ப்பான். இறை திருப்தியை முன்வைத்து நாம் செயல்படாவிட்டால் எங்கெங்கோ நாம் சென்று விடுவோம், திசை மாறி நாம் சென்று விடுவோம். எனக்கு தேவை இறை திருப்தி என்கின்ற ஆவலோடு, இதய வேட்கையோடு, வெறியோடு நாம் வாழ்கிற போதுதான் அல்லாஹ் நம்மை நம்ம நல்வழியிலே தொடர்ந்து நம்முடைய இறுதி மூச்சு வரை கொண்டு செல்வான் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்வோமாக. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.